கடவுளே, இந்த வேலையாவது கிடைக்கணும். எல்லாட்டி கடனையும் அடிக்க இயலாது. எல்லாட்டி எந்த நிலை என்ன நிலையோ தெரியல.
எக்ஸ்கியூஸ் மீ தம்பி, உங்களோட மேடம் கூப்பிடுறா, வரட்டுமா?
ஓகே வா. Excuse me madam.
Just coming.
தக்கு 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 தத்தர தக்கு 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 தத்தர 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 தத்தர. தன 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 தானா தன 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 தானா தன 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 தானா.
இப்ப நீ என்ன வீட்டை விட்டு தள்ளிட்டியல்லே, நீ தேடி வர்ற காலம் வரும்.
தத்திருடு தித்திருடு தித்திருடு தித்திருடு.
நீ வருவேன்னு தெரியும், ஆனா இவ்வளவு சீக்கிரமா வருவேன்னு தெரியாது.
நீ என்று தெரிஞ்சா நான் இந்த ஆபீஸ் பக்கமே வந்திருக்க மாட்டேன்.
Stop your nonsense talking.
தத்திருட தித்திருட தம் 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 them தத்திருட தித்திருட தம் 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 தத்திருட தித்திருட தம் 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 தத்திருட தித்திருட தம் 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 தத்திருட தித்திருட தித்திருட நிறுத்துறியே.
This is office. Understand? நான் உன்ன மாதிரி இல்ல, நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டனா. உனக்கு வேலை இல்லையென்று ரெக்கமெண்டேஷன் லெட்டர் அனுப்பியிருக்கிறீங்க. வேலை தராவிட நான் உனக்கு கல் நெஞ்சக்காரி இல்ல.
தம் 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 தத்தருட தித்தருட தம் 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 தத்தருட தித்தருட தம் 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 தத்தருட
எனக்கு வேலை போட்டு தர முதல் ஃபர்ஸ்ட் நீ யார் முதல்? யாரடி நீ எனக்கு வேலை போட்டு தர? நீ இருந்த இருப்பு எனக்கு தெரியாதானே. ஆர்டிஓ காலையில விழுந்து வேலை ஒன்றை வேண்டிட்டு இதுல வந்து இருந்து ராஜ்யம் போல வீட்டுல இருந்து சரி ஒரு மனைவியா செய்யற வேலை வந்து செய்ய தெரியாது, ஆட்டம் ஆடுது எங்க வந்து.
தித்தருட தத்தருட தித்தருட தம் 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 தத்தருட தித்தரு தத்தருட தித்தரு தம் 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 தம்.
ஏய் ஏய் ஏய், நீங்க வேலைக்கு போனா உத்தியம், நாங்க வேலைக்கு போனா ஆட்டம்.
போமடி, பொம்பளை என்ன வீட்டை இருக்கும் விளங்குது. வீட்டை நிர்வாகம் செய்ய தெரியாது நீ இங்க வந்திருக்கீங்க. நான் உனக்கு என்னடி மரியாதை உனக்கு?
நீ என்ன காய்ச்சலா பிச்சிடுவேன். This is not your house. You are not my husband here. எப்படி என்ன வீட்டை விட்டு தள்ளி விட்டியோ அப்பவே எனக்கும் உனக்கும் இருந்த உறவு முறிஞ்சு. காதலிச்சு கல்யாணம் கட்டின.
தந்தன தந்தன தானா தந்தன தந்தன தானா தந்தன தந்த தந்தன தந்த தந்தன தந்தன தானா தந்தன தந்தன தானா தந்தன தந்தன தானா தந்தன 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 தந்த தந்தன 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 தந்த தந்தன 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 தந்தன
கட்டி ஒரு மாதத்துல சீதனம் கொண்டு வராதவள் என்று சொன்னேன். உனக்கு வேலை கிடைக்கலையென்று ராசி இல்லாதவள் என்று சொன்னேன். என்னாலதான் உன் லைஃப் பாழா போச்சுதுன்னு சொல்லி சொன்னேன். சமைக்க தெரியாது, துணி துவைக்க தெரியாது, வடிவா வெளிக்கிட தெரியாதுன்னு சொன்னீங்க. அறிவு இல்ல, புத்தி இல்ல, அடக்கம் இல்லைன்னு சொன்னீங்க. பெண்ணண்டா வீட்டுக்குள்ள இருக்கணும், ஆனண்டா மிதப்பட திட்டியணும். ஆணையும் பெண்ணையும் கடவுள் சரிசமனாத்தானே படைத்த. பெண்களை ஏனடா பண்ணுறீங்க.
சீ, வாய மூடு. என்ன முதல் வந்து உருட்டி பார்த்து இப்ப எமோஷன் எமோஷனில் தொடங்கிட்டீங்க. பெண் சுதந்திரம், பெண் விடுதலைன்னு சொல்லி இப்படி பெண்களுக்கு கதைக்க தொடங்கினதுல நாடு இந்த நிலையில இருக்குது.
First mind your word.
தக்கு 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 திந்தா தக்கு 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 திந்தா தக்கு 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 திந்தா தக்கு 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 திந்தா தக்கு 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 திந்தா தக்கு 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 திந்தா தக்கு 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 திந்தா தக்கு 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 திந்தா தக்கு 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 திந்தா தக்கு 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 திந்தா தக்கு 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 திந்தா தக்கு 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 திந்தா தக்கு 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 தக்கு.
பெண்களை பெண்களா மதிக்க தெரியாத உன்ன மாதிரி ஆண்களால தான் நாடு இப்படி போகுது. உங்களோட ஆண் ஈகோ கொண்டு போய் வேற எங்கேயும் காட்டுங்க. உங்களோட ஆண் அதிகாரத்துக்கு அடங்கி போற பெண்கள் நாங்கள் இல்லை. நாங்கள் எதுக்கும் துணிஞ்ச பெண்கள், சாதனை தேரில் ஏற பெறும் பெண்கள், சரித்திர பெண்களடா. இனி நீ அடிக்கிற ஒவ்வொரு அடிக்கும் பதில் அடி கொடுப்ப.
விதி வலைக்குள்ள அடங்குற பெண்ணானி, சதி வலைக்குள்ள அடங்குற கண்ணானி, ஆண் விழிக்குள்ள கலங்குற மண்ணானி, புது சரித்திரம் படைத்திட எழுந்திருடி, பெண் சுதந்திரம் படைத்திட துணிந்திடுடி.
விதி வலைக்குள்ள அடங்குற பெண்ணானி, சதி வலைக்குள்ள அடங்குற கண்ணானி, ஆண் விழிக்குள்ள கலங்குற மண்ணானி, புது சரித்திரம் படைத்திட எழுந்திருடி,
First get lost of here.
பெண் சுதந்திரம் படைத்திட துணிந்திடுடி.
விதி வலைக்குள்ள அடங்குற பெண்ணானி,
எவ்வளவு நாள் இந்த ஆட்டம் உண்டு பாப்போம்.
சதி வலைக்குள்ள அடங்குற கண்ணானி.